அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கோடை வெயிலின் தாக்கத்தை போக்க வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி ஜி வெங்கடேஷ் பாபு அவர்களின் அறிவுறுத்தலுக்கு இணங்க கொளத்தூர் தொகுதி பெரியார் நகரில் வடசென்னை வடக்கு மேற்கு மாவட்ட வர்த்தகர் அணி மாவட்ட செயலாளர் சுதேஷ் பாபு ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நீர்மோர் பந்தலில் வெள்ளரி, தர்பூசணி, நீர் மோர், திராட்சை, கிர்னி பழம் மற்றும் பல்வேறு வகையான குளிர்பானங்கள் என உடலுக்கு குளிர்ச்சியூட்டும் பொருட்களை சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கொளத்தூர் பகுதி கழக செயலாளர்கள் Patmedu Sarathi, K C garden M Chandrasekar, A A S Murugan, G R P Gokul, Thirumangalam மோகன் மற்றும் ஜவஹர் நகர் செந்தில்குமார், வேலு, லில்லி கல்பனா, அண்ணாமலை சிலந்தி மோகன், மகேந்திரன், கேட்டரிங் சீனிவாசன், வினோத்குமார், சதீஷ்குமார், பட்மேடு பழனி, செந்தில்நாதன், கோவிந்தன், மதிவாணன், பாலகணேஷ், தண்டபாணி, கண்ணன், ராஜு, கணேஷ், auto Mani, Chandru, Stella, Parthasarathy, S M Balaji, K V S Chandru, Rajamangalam Selva, Rajan உட்பட பலர் கலந்து கொண்டனர்.